சிசுபாலனை கொன்றிருக்கலாம். எதற்காக அவ்வளவு நேரம் தயக்கமாக இருந்தாய் என்ற விளக்கம் எனக்கு தேவை.
தர்மா,
என்ன பண்ண கூட கேட்காத மாதிரி தான் தெரியுது எனக்கும்.
அவங்க பேசுனாங்கன்னா சட்டுன்னு முடிச்சுட்டு போகலாம். ஒன்றும் இதனால ஒன்றும் அவங்க காசெல்லாம் பிடிச்சிக்க மாட்டாங்க. ஆறு மணிக்கு காசு கொடுத்துருவோம்.
அமைதியா அமைதியா போங்கம்மா போறவங்க.
போடுறவங்க போங்க, பேசாதீங்க. நாங்களும் பேச நீங்க பேச நல்லா இருக்கா? ஏ போங்க, உங்களை வானான்னு சொல்ல பேசாத போங்க. இல்லைன்னா போறதா இருந்தா சொல்லுங்க, கொஞ்ச நேரம் இருங்கடா, நாங்கெல்லாம் போன பின்னாடி பேசுங்கடா, கம்முனுக்கிறோம். நானும் பேசி நீனும் பேசி எதுக்கு?
தெரியணுமே.
சரியான கேள்விதான் கேட்டிருக்கிற.
சிசுபாலன் எதற்காக உன்னை நூறு முறை திட்டினான்? நீ எதற்கு மலரை கொண்டு எண்ணிக்கொண்டிருந்தாய்? அந்த கோபத்தில் முதல் முதலே நீ டிகிரி என்கின்ற சக்கரத்தை விடுத்துக் கொண்டிருக்கலாம் அல்லவா? எதற்கு காலதாமதமாக அவனை உயிரை எடுத்தாய்?
எல்லாத்துக்குமே காரணம் உண்டு. ஏன் தெரியுமா?
காரணம்
இங்கத்தான் மாரிமட்டி பாரதம் நடத்துறாங்க. மூணு வருஷத்துக்கு ஒருத்தார்.
தெரியுமா உனக்கு?
ரொம்ப வருஷத்துலயே வந்து ஆடிக்கிறேன்
ஒரு வருஷம் ஆண்டிக்கிறேன் சார்.
அப்படியா?
ஆடிக்கிறேன்
ஆ, ஒரு வருஷம் ஆண்டி தரேன்.
அதான் காசு பத்து ரூபா போட்டி அன்னைக்கே பார்த்தோமே.
பாரதம் எங்கே பாரதம் அது?
ஆடி இருக்கிற ஒரு வருஷம் கிட்டத்தட்ட ஒரு நான் இதை ஆடிட்டு முத்துக்கவனங்கோட்டையை ஆடிட்டு இப்படி ரெண்டு பாரதம் ஆடிட்டு போனேங்க. கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு இருபது வருஷம் ஆகும்.
இல்லை சார், நம்ம பதினா பதினஞ்சாவது வருஷம் ஆடணுங்க இந்த கம்பெனி
அதுதான் பதினஞ்சு வருஷத்துக்கு ஆகும்.
நம்ம ஆடி.
அதுக்கு முன்னே தேக சுப்பிரமணிய சிவா கிட்ட இருக்கிற போது ஒரு வருஷம் ஆடிக்கிறேன். ஏன்னா இதெல்லாம் மகாபாரதம் நிறைந்த இடம். மகாபாரதம்ன்றது சாதாரணமா இல்லை. இந்த மகாபாரதத்தை கதையும் சரி நாடகத்தையும் சரி யாரு ஒருத்தன் தெளிவாக முழுமையாக இதை பயம்பக்தியோடு கேட்கணும், விரதம் இருந்து கேட்கணும். இதெல்லாம் புண்ணிய சரித்திரம். இது வேதத்துக்கு ஒப்பானது. இது இதை கேட்டுற இதனை பலன் என்னன்னு முன்ன சொல்ற கேளுங்க. இந்த மகாபாரதத்தை முழுமையாக யார் படித்தாலும் சரி, படித்து இந்த மாதிரி நாடகம் மூலமா மகாபாரத சொற்பொழிவு மூலமா முழுமையாக கேட்டாலும் சரி, படித்தவனுக்கு பிறவி இல்லை, கேட்டவருக்கு மோட்சம் உண்டு. இதை கேட்கிறவங்களுக்கு இறந்துட்டா நல்ல மோட்சம், நல்ல பதவிக்கு போவீங்க, தடை இருக்காது கேட்கிறவங்களுக்கு. படித்தவங்களுக்கு பிறவியே இல்லை. இதை படிச்சுட்டா பிறவியில பிறந்தா தான் நம்ம கஷ்டமெல்லாம், ஆடு மாடு மனைவி மக்கள் சொத்து சுகம் இதெல்லாம் தேவை. இதை படிச்சுட்டா, இப்ப நான் படிச்சுட்டீங்கன்னா இறந்துட்டா பிறவியே இல்லை. இறைவனடி சேர்ந்து இறைவன்கிட்ட சேர்ந்துட்டா பிறவி இல்லை, கடவுளாயிரும்.
இதெல்லாம் அவ்வளவு பெரிய ஒரு புண்ணிய சரித்திரம். அதனால தான் சொல்றேன், இதெல்லாம் நல்லா கேட்கணும், உண்மையா கேட்கணும். நான் சொல்றது ஒண்ணு ஏன் சொல்றேன்னா, ஏன் கேட்க சொல்றேன் தெரியுமா? நான் காசிக்காக நடிக்கிறதுக்காக சொல்ல, உண்மையான கலைஞனா இவன் உண்மையா சொன்னானா, புராணத்தில் இருக்கிறத சொன்னானா அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். இதுல இன்னொன்னு என்ன பண்றீங்க தெரியுமா? நீங்க பண்ற தவறு, நான் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறு இருபத்தி ஏழாயிரத்து தான் ஆட்டம் ஆடுவேன். கம்மி ஆடுறது இல்லை. நீங்க ஆட்டம் வேணாம்னாலே நான் ஆட மாட்டேன், விட்டுட்டு போயிடுவேன். கம்மியா கொடுத்தீங்கன்னா நீ கம்மியாக்கிறவனை எதிர்பார்ப்ப. அவன் கம்மியா பதினெட்டு இருபதாயிரத்துக்குள்ளவே ஆட்டம் ஆடுறவன் இருக்கிறான். கம்மியா ஆடுறவனே விட நீங்க பாக்குவீங்க, அவன் கம்மியா ஆடுறான்னு நினைக்கிற, அதுதான் லாபம். அவன் டம்மி ஆடுறான்னு அர்த்தம். விஷயம் தெரிஞ்சவன் நல்ல பொருள் நல்ல காசு தான், சரியில்லாத பொருள் குறைவான காசு தான். ஏன்னா இதெல்லாம் உங்களுக்கு சொல்றேன்னா, இங்க பக்கத்துல பாரதுங்குது. ஆனா இவங்களும் ஒரு தவறு பண்றாங்க. பத்து கம்பெனி கொண்டு வந்து வச்சுக்கோங்க, கம்மியா வரவனுக்கு ஆட்டம் விடுவாங்க. அப்படி இருக்கக்கூடாது. மகாபாரத்தை விலைக்கு விற்கிறது இல்ல, உண்மையா நடத்தணும். அப்படி உண்மையை இப்ப சொல்றேன். சிசிபாலனை நூறு தவறு செய்யவில்லை, ஏன் கொல்லாம இருந்தேன்? இந்த சிசிபாலன் யார் தெரியுமா?
யாரு மாமா?
அதாவது எங்க அப்பா வசுதேவர். எங்க அப்பா கூட பிறந்தவங்க பதினஞ்சு பேர் பிறந்திருக்கிறாங்க.
எத்தனை பேர் ஆண், எத்தனை பேர் பெண்?
பத்து பேர் ஆண்கள், அஞ்சே பெண்கள். எங்க அப்பா வசுதேவருடன் பிறந்தவர்கள் பதினஞ்சு பேர் பிறந்திருக்கிறாங்க.
பதினஞ்சு பேர்.
இப்ப நாற்பது வருஷத்துக்கு முன்னெல்லாம் எல்லாருமே பத்து பிள்ளைங்க பதினஞ்சு பிள்ளைங்க தான் பெத்தாங்க. அன்னைக்கெல்லாம் மருத்துவம் இல்லை, டாக்டர் இல்லை, அதெல்லாம் அறுக்கிறது கிழிக்கிறதெல்லாம் இல்லை.
உன் அம்மா கூட பதிமூணு தான் பெத்தா.
அம்மாலாம் பதிமூணு தான் பெற்றிருக்கிறேன், நான் இல்லைன்னா சொன்னேன். குழந்தை பெக்கிறத கஷ்டமாவே என்னெல்லாம் அன்னைக்கெல்லாம் நாற்பது வருஷத்துக்கு முன்னெல்லாம் குழந்தை பெத்துக்கிறது ஒரு கஷ்டமே இல்லை. கா பொழுதுனிக்கு வேலை செய்வாங்க, ராத்திரியில் வந்து குழந்தை பெற்றுக்குவாங்க சுலபமா. ஆனா இப்பெல்லாம் ஒரு குழந்தை பெற்றெடுக்கிறதுக்கு எத்தனை ஆஸ்பத்திரி, எத்தனை லட்சம், எத்தனை ஆயிரம், எத்தனை டாக்டர். அதுவும் சுகப்பிரசமா பிறக்கிறதுனா உலகத்திலேயே இல்லை. டாக்டரே ஒரு முடிவு பண்றான், அறுத்து அவன் காசு சம்பாதிக்கிறதுக்கு இது ஆபரேஷன் பண்ணாதான் ஆகும்னு அவன் சொல்லிடுறான். அதை நம்பி நாமளும் காசு கொடுத்து நல்லா இருக்கிற உடம்பு அறுத்து ஆபரேஷன் பண்ணி எடுக்கும். எவ்வளவு பேர் தவறு பண்றாங்க இதுல. ஆனாலும் பத்து ஆண்களிலே முதல் பிறந்தது என் தந்தை வசுதேவர். அஞ்சு பெண்களிலே முதல் பிறந்தது தர்மா உன்னுடைய தாய் குந்தி. உன் தாயுடன் பிறந்த அஞ்சு பெண்களிலே கடைசியா பிறந்தது சிசிபாலனுடைய தாய் வசுமதி. உங்க அம்மாவும் சிசிபாலன் அம்மாலும் அக்கா தங்கச்சிங்க. உனக்கு சித்தி மகன் தான் சிசிபாலன்.
உனக்கு
அத்தை பிள்ளைகள் ரெண்டு பேருமே.
அப்படி இருக்கிற போது சண்டகவசிகருக்கும் வசுமதிக்கும் சிசுபாலன் குழந்தையா பிறக்கிற போது நாலு கை சிசுபாலனுக்கு, நாலு கை மூன்று கண், கழுதை முகம், கழுத குரலோடு பிறந்து விட்டான் சிசுபாலன். நல்லா பிறக்கல அவன். அசிரியர் வாக்கு சொல்லியதான் வசுமதி இடத்திலே முப்பத்தி முக்கோடி தேவர்கள், நாற்பத்தி எண்ணாயிரம் ரிஷிமார்கள், கிண்ணர் கிம்புருடர் சித்தர் வித்தியாசர், சிவன் பிரம்மா விஷ்ணு, இந்த தேவர்கள் அமர்ந்திருக்கிறாங்க.
என்னவென்று?
இவங்க கையிலெல்லாம் வைத்து பார். யார் கையில வைக்கிற போது இந்த சிசுபாலனுடன் இருக்கக்கூடியது நாலு கையில ரெண்டு கையும் மறையும், மூணு கண்ணில ஒரு கண் மறையும், கழுதை முகம் மாறி மனித முகம் வரும், கழுதை குரல் மாறி மனித குரல் வரும். யார் கையில வைக்கிற போது இந்த அதிசயம் நிகழ நிகழுகிறதோ அவன் கையிலே உன் மகனுக்கு மரணம் என்று அசிரியர் வாக்கு சொன்னது. அதை போலவே எங்க அத்தையான வசுமதி அமர்ந்திருக்கிற எல்லா தேவர் கையிலும் வைத்து பார்த்தார்கள். அந்த உருவம் மாறல. கடைசியாக என் கையிலே அந்த குழந்தை சிசுபாலனை வைத்தவுடன் ரெண்டு கை மறைந்தது, ஒரு கண் மறைந்தது, கழுதை முகம் மாறி மனித உருவம் வந்தது, மனித குரல் ஆனது. எங்க அத்தையான வசுமதி நான் சிறிய பிள்ளையா இருக்கிற போதே, கண்ணா எத்தனை நாள் இருந்தாலும் என் மகனுக்கு உன் கையில தான் மரணம் இருக்கிறது. அப்படி மரணம் நிகழ்ந்தாலும் என் மகன் நூறு தவறு செய்ய வரல, என் மகனை நீ கொல்லக்கூடாது என்று என்னிடத்திலே எங்க அத்தையான வசுமதி சக்தி வாங்கிவிட்டாங்க. அத்தைக்கு செய்த சத்தியத்தினால்தான் நூறு தவறு பிழையை பொறுத்து, அதற்கு பிறகுதான் நூத்தி ஒன்னாவது தவறு செய்த பிறகுதான் அவன் சிரத்தை இருத்தேன். இது எங்க அத்தைக்கு கொடுத்த வாக்கு.
ஆகட்டும் சாமி, சந்தேகமானது தீர்ந்தது. அரசர்கள் வந்தவர்கள் வந்த வர்ணம் உள்ளன.
ஆம்,
தீரமுல்லாம் பூரா போயே போயிருந்தாங்க.
அதனால யாருக்கு என்ன வேலை, எப்படி?
வந்திருக்கிறவங்களுக்கு முதல் தர்மம் கொடுக்கணும். உன் தம்பி துரியோதனத்தில் தர்மம் கொடுக்கிற வேலையை வை.
துரியோதனிடத்தில் தர்மம் கொடுக்கட்டுமா? தம்பி துரியோதினா,
அண்ணா
வந்திருக்கக்கூடிய அரசர்கள் அனைவர்களுக்கும் கேட்கும் பொருளை இல்லைன்னாமல் இந்த மலை போல் கொண்டு வந்திருக்கக்கூடிய பொருளை தர்மமாக கொடுப்பார்.
ஆ ஆ ஆ ஆகட்டும், நல்ல வேலை மாமா.
மருமகனே துரியோதன, ஆமா இது
இதுதான் நல்லா செஞ்சு நம்மளுக்கும். ஆளா போனவங்க இதை வாங்கிட்டு போயிருந்தாங்கன்னா கூட எனக்கு அதுக்குள்ளேயே போயிட்டாங்களே.
இருக்கிறது குடிசாமி, இருக்கிறது கொடு,
ஆ
சரியான வேலை.
பாதி பேரு கூட வரக்கூடாது இல்லைன்னு சொல்லி யாகத்தை நிறுத்தணும்.
வரக்கூடாது, யாகத்தை நிப்பாட்டிடணும்.
நம்ம கோரிக்கை அதானே.
அதுதானே வாரி வாரி குடு பார்க்கலாம்.
இருக்கிறது குடிசாமி.
உன்னதான் கொஞ்ச நேரத்தில் ஆகி போயிடணும்.
கொடு கொடு கொடு, வாரி கொடு.
நல்லா கைய உள்ள விட்டு நல்ல முடங்க யார கைய உள்ள விட்டு வாரி வாரி குடு, சீக்கிரம் காலி ஆயிடணும்.
ஆ
இந்த யாகத்தை நிப்பாட்டிடணும்.
வாங்க வாங்க வாங்க, எழுந்து வாங்க. தர்மங்கள் செய்தாரே பொன் போல தருமங்கள் செய்தாரே. வாமா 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 வாமா.
ஏய்
புடிமா, மடி மடி.
வாங்கி வாங்கிக்கோங்க, எல்லாரும் வாங்கிக்கோங்க, எல்லாருமே வாங்கிக்கோங்க,
தருமங்கள் செய்தாரே. பொன் போல தருமங்கள் செய்தாரே.
வாங்கிக்கோங்க.
தருமங்கள் செய்தாரே பொன் போல.